வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது என்ன பார்த்தீங்கன்னா சுரக்காய் செடிக்கு உரம் வைப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குரோமர் உரம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு சைபர் சைபர்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா urea thirty six percentage nitrogen இருக்குது. நம்ம குரோமரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமரில் தயசத்து அதிகம் உடைய தயசத்து அதிகமுடைய ஒரு உரம்னு பார்த்தீங்கன்னா அது குரோமர் மட்டும்தான். வேறு எந்த உரமும் அது கூட ஈடு கொடுக்க முடியாது. குரோமரில் இன்னொரு இன்னொரு காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பர்சன்டேஜ் யூரியாவாகவும் மிச்சம் ஒம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அமோனியம் சல்பேட்டாகவும் உங்களுக்கு பயன்படுது. ஸோ அதனால் உங்களுக்கு பயிருக்கு அதிகப்படியான வளர்ச்சியும் அதிகப்படியான துளிர்களும் அதிகப்படியான க்ரீன் க்ரீனரியாகவும் காணப்படும். அதனால் உங்களுக்கு இந்த உரத்தை ரொம்பவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா தாவரங்களுக்கும் வெஜிடபிளுக்கும் அதாவது ஃப்ளவருக்கும் இது எல்லா பயிருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமர் ஒரு உரம் ரொம்பவே நல்லதான ஒரு உரம். நான் வந்து பர்சனலாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் கடைக்காரங்க தான் சொல்கிறாங்க அப்படின்னு கிடையாது. பர்சனலாகவே அந்த குரோமர் வந்து நீங்கள் கடையில் போய் ரேட்டு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், கம்மியாலாம் இருக்காது. ஒரு மூட்டையே ஆயிரத்தி எழுநூறுபா சம்திங் வரும் ஐம்பது கிலோவுக்கு. இது நம்ம கலந்தாச்சு. கலந்து நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சொரச்செடிக்கு போட போகிறோம். நான் ஆல்ரெடி கத்திரி செடிக்கு வச்சுருக்கேன். கத்திரி செடி நல்லாவே துளிர் விட்டு நல்லாவே வந்திருக்கு. நம்ம சொரச்செடிக்கு போட்டு ட்ரையல் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த சொரச்செடி பார்த்துருப்பீங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், மருந்தடிக்கிற வீடியோவை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்தடிச்ச பார்த்துக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பிஞ்சு ஒதுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு நியூட்ரண்டான ஒரு சத்து கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு இப்போ அதிகப்படியான விளைச்சல் வரும், அதிகப்படியான காய்களும் பிடிக்க ஆரம்பிக்கும், அதிகப்படியான ஆண் பெண் பெண் பூ வந்து பிடிக்கும், அதாவது பிஞ்சு உள்ள பூ பிடிக்கும் வந்து. இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளது பார்த்தீங்கன்னா இருபது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா குரோமர் உரம் இருபது கிலோவும் யூரியா ஒரு பத்து கிலோவும். யூரியா வந்து அதிலே அதிகமாக இருக்கிறதால நம்ம கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிட்டோம். கொடியோட தன்மை வந்து கொஞ்சம் ஓடாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கிட்டோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா குனிஞ்சாப்பில் போடணும். நான் நிமிந்து போடுறேன்னா இந்த பக்கம் செடி இல்லை, ஒரு பக்கமாக ஓடிட்டுருக்குது, அதனால் நான் குனிஞ்சாப்பில் போடல, நிமிந்துட்டு போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கையளவுக்கு எடுத்து நீட்டமாக விடணும். விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி மேலே முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொர செடி மேலே போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர செடி வந்து வெந்து போயிடும். அதேமாதிரி ரொம்ப வேர் பகுதியிலையும் வைக்கக்கூடாது. வேர் பகுதியில் வச்சிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு நிறையவே டேமேஜஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வேர் பகுதியில் வைக்காமல் கொஞ்சம் காலுக்கு கொஞ்சம் எட்டையவே வைங்க. அது மட்டும் இல்லாமல் வச்ச உடனே தண்ணி கட்டிடணும். வச்சுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை நாளைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரம் வைத்த எந்த ஒரு பயிர்களுக்குமே, காய்கறி பயிராகட்டும், பூ பயிராகட்டும், நெல் பயிராகட்டும், எந்த பயிராகட்டுமே நீங்கள் தண்ணி உடனே கட்டினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்பத்துலேருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரத்தினுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி நீங்கள் நாளைக்கு கட்டிக்கலாம் நாளான்னைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட ரிசல்ட்டு உங்களுக்கு ரொம்பவே பாதிக்கும். நீங்கள் உரம் போட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உடைய உங்களுக்கு ஒரு செயல்பாடு மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப செலவு பண்ணி இந்த உரத்தை வாங்கி போடுறோம். ஸோ அதனால் நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள் செடி. இப்போ பாருங்கள், நான் செடியை நீக்கிட்டு நீக்கிட்டு போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போடணும். ஏன்னா மேலே இலை மேலே பட்டுச்சு, நுனி மேலே பட்டுச்சுன்னா கொடியே உங்களுக்கு காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொட்டாசு இருந்தால் தானே காயும், எம்ஓபி இருந்தால் மட்டும்தானே காயும், இதெல்லாம் கூடமா காயுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கண்டிப்பாக இதுலேயும் காயும். அதனால் நீங்கள் எப்பயுமே உரம் போட சொல்ல செடி மேலே போடாமல் செடிக்கு உள்ளார கீழே குனிஞ்சு போடணும். அது ரொம்பவே முக்கியங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளவரிங் நல்லாவே வந்துருச்சு, கொடியும் நல்லாவே ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லாவே ஓட ஆரம்பிச்சிச்சு. ஃப்ளவர் வ பூ வைக்கல பூ வைக்கல பிஞ்சு ஒதுங்கலை பிஞ்சு ஒதுங்கல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பிஞ்சு ஒதுங்கிடுச்சு. நான் உங்களுக்கு அறுக்கும் போது ஒரு வீடியோவை அந்த வீடியோவை போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஒரு காலுக்கு மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோலேருந்து நாலு கிலோ அளவுக்கு அடம்பாக விடணும். அடம்பாக விட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கொடி பயிருன்றதால கொஞ்சம் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக செய்யும். நீங்கள் செடி பயிருக்குன்னா கொஞ்சம் ஒரு ஒரு குழந்தை கை அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இது வந்து கொடி பயிருன்றதால கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் உரம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொர செடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒன்ஸ் நீங்கள் உரம் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பூ பிஞ்சு ஒதுங்கும். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் மருந்து ஸ்ப்ரே பண்ண சொல்ல நீங்கள் பதினஞ்சுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கம்பல்சரி மருந்து அடிச்சிடணும். மருந்து அடிக்க சொல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கூட ஃப்ளவரிங்கிக்கு டானிக்கையும் சேர்ந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிஞ்சும் அதிகப்படியான ஈல்டு வரும். அதனால் உங்களுக்கு மகசூல் பெருக்கும், வருமானமும் பெருக்கும். பாத் நம்ம வீடியோவை பார்த்துட்டு மற்ற விவசாயிகளும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.